இலங்கையில் சைக்கிள் ஓட்ட சொல்லித் தருவதாக ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றி சிறுமியொருவரை தன்னுடன் அழைத்துச் சென்று கிணற்றின் அருகே மறைவாக கூட்டிச் சென்று மூன்று வயது சிறுமியை தகாத ஆசைக்கு உட்படுத்திய நபருக்கு பன்னிரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பு வழங்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மூன்று வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் நாற்பத்தி ஆறு வயது நபருக்கு ஹோமாகம நீதவான் நீதிமன்றம் பன்னிரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. குற்றவாளிக்கு மேலதிகமான அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நபர் தனது உறவினரான சிறுமியை சைக்கிள் ஓட்டுவதற்கு அழைத்துச் செல்வதாக ஆசை காட்டி கிணறு அருகே அழைத்துச் சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாகவும் பின்னர் இந்த சம்பவத்தை பெற்றோரிடம் தெரிவித்தால் கொலை செய்வதாக மிரட்டியதாகவும் நீதிமன்றத்தில் நடந்த தீவிரமான விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. நீதவான் நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து குற்றவாளி குற்றச்சாட்டில் உறுதியானது என தீர்ப்பளித்து இந்த தண்டனையை விதித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.